கர்ப்பம் தரித்து பத்து மாதம் சுமந்து குழந்தை பெற்றெடுக்கும் ரோபோ கர்ப்பம் தரித்து பத்து மாதங்கள் குழந்தையை சுமந்து பிரசவிக்கக்கூடிய மனித உருவ ரோபோக்களை சீன விஞ்ஞானிகள் உருவாக்கி வருகின்றனர் சிங்கப்பூரில் உள்ள நான்யாங் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தை சேர்ந்த டாக்டர் ஜாங் கெஃபெங் தலைமையிலான குழு உலகின் முதல் கர்ப்ப ரோபோவை உருவாக்கி வருகின்றது சீன ஊடக அறிக்கைகளின்படி ரோபோக்கள் தற்போது கிடைக்கும் இன்குபேக்டர்களின் தொடர்புடையவை அல்ல இந்த ரோபோக்கள் தொழில்நுட்பத்தின் உதவியுடன் செயற்கையாக உருவாக்கப்பட்ட கருப்பைகளை கொண்டுள்ளன செயற்கை அம்னோட்டிக் திரவத்தால் நிரப்பப்பட்ட இந்த செயற்கை கருப்பை மனித கருப்பை போலவே செயல்படுகிறது நிஜ வாழ்க்கையில் கருத்தரித்தல் முதல் பிரசவம் வரை முழு செயல்முறையும் கர்ப்ப ரூபோவின் கருப்பையில் நடைபெறுகிறது கர்ப்ப பொய்யில் குழந்தையின் வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டச்சத்துகள் குழாய்கள் மூலம் வழங்கப்படுகின்றன உண்மையில் இந்த செயற்கை கருப்பை ஒரு புதிய முறை அல்ல என்று டாக்டர் ஜாங் கூறினார் விஞ்ஞானிகள் முன்பு பயோபெக் என்ற பெயரில் உருவாக்கப்பட்ட செயற்கை கருப்பையின் உதவியுடன் ஒரு ஆட்டுக்குட்டியை பெற்றெடுத்ததாக அவர் விளக்கினார் இந்த பயோபெக் தொழில்நுட்பத்தை மேலும் மேம்படுத்துவதன் மூலமாக கர்ப்ப ரோபோக்கள் உருவாக்கப்பட்டு வருகின்றன கர்ப்ப ரோபோக்களின் மாதிரி அடுத்த ஆண்டு தயாராக இருக்கும் என்றும் இதற்கு ரூபாய் பனிரெண்டு புள்ளி ஒன்பது ஆறு லட்சம் வரை செலவாகும் என்று ஜாக் கூறினார்